அனைத்து ஆன்மீக அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் இன்று கூற இருப்பது புத்தரை பற்றியும் போதி மரத்தை பற்றியும். புத்தர் எவ்வளவு அமைதியானவர் உங்களுக்கு தெரியும் தானே? அதுபோல் புத்தர் பிறந்த இடம் லும்பினி அப்படின்ற நேபாளத்தில் இருக்கிற ஒரு இடம். அதில் சுத்தோதனருக்கும் மாயாதேவிக்கும் அவர் மகனாக பிறந்தார். பிறந்ததுக்கு உடனேயே ஜோசிக்கார் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இவர் அரச பரம்பரையை சார்ந்தவரா, அவங்க அப்பாவும் அரசர். அவர்கிட்ட இந்த பையன் வந்து ஒரு ஞானம் பெற்று துறவியாக போயிடுவான் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே இந்த புத்தரை வந்து அப்படி பாதுகாப்பாக அரண்மனைக்குள்ளேயே வச்சு வளர்த்துறார். அப்படி வளர்த்தும் போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, புத்தர் வெளியே வர்ற நேரம் வந்தது. அவர் அரண்மனையை விட்டு வெளியே வந்தார். வந்த உடனே ஒரு ஊனமுற்றவரை பார்த்தார். அதுக்கப்புறம் ஒரு முதியவரை பார்த்தார். ஒரு அழுகி போன ஒரு பிணத்தை பார்த்தார். ஒரு முனிவரை பார்த்தார். இவங்க 4 பேரை பார்த்த உடனே அது அவருக்கு புதுமையாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவர் வந்து அரண்மனைக்குள்ளேயே இருந்து வளர்ந்தவர் இல்லையா, ஒன்றுமே அவருக்கு தெரியல, கஷ்டங்கள் எதுவுமே தெரியாமல் வளர்ந்தவர். வெளியே வந்த உடனே அவருக்கு இதெல்லாம் இவ்வளோ கஷ்டம் இருக்கா மனித வாழ்க்கையில் அப்படின்னு தவம் செய்ய ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடியே இவருக்கு 16 வயசுலேயே திருமணமும் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு எல்லாமே புரியுது. சந்தோஷமாக இருக்கிற வாழ்க்கை ஒன்று, சங்கடங்கள் நிறைந்த வாழ்க்கை ஒன்று மனிதர்களுக்கு இருக்குதா, இது ஏன் இருக்குது, இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னுட்டு தவம் செய்கிறார். அப்போ தான் அந்த போதி மரத்துக்கு அடியில் போய் உட்காந்து தவம் செய்கிறார். இதற்கு ஒரு வழி பிறக்கணும், மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணம் அந்த புத்தருக்கு இருந்தது. அவர் அந்த போதி மரத்தடியில் ஞானம் பெற்றார். இப்போ வரைக்கும் நம்மளுக்கு அன்புனா என்ன அப்படின்றத மௌனத்திலிருந்து சொல்லி கொடுத்துட்ருக்கிறார் புத்தர். அந்த போதி மரம் என்ன மரம் தெரியுமா அப்படின்னா, நம்ம அன்றாடம் கவனித்துட்டு இருக்கிற மரம் அது வந்து அரச மரம் தான் போதி மரம். அந்த அரச மரத்தின் சிறப்பு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம் முன்னோர்கள் ஒவ்வொரு வழிமுறையும் நம்மளுக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு அந்த ஒவ்வொரு செயல்பாடுகளிலையும் ஒரு அர்த்தம் இருக்குது. நமக்கு நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அரச மரத்தை போய் சுத்துங்க அப்படின்னு இருக்காங்க. அந்த அரச மரத்தினுடைய வேர் பகுதியில் பிரம்மாவும், நடுப்பகுதியில் விஷ்ணுவும், மேல் பகுதியில் சிவபெருமானும் இருக்கிறதா ஐதீகம். அதுக்கு அடியில் தான் பாருங்க முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை உட்கார வச்சுருப்பாங்க. ஏன்னா அத்தனை தெய்வங்களும் அந்த அரச மரத்துக்கு அடியில் இருக்குமா. அதனால தான் மரங்களின் அரசன் அந்த அரச மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அரசன் அப்படின்றதுனால தான் அந்த மரத்துக்கு அரச மரம்னு பேர்.
ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அந்த அரச மரத்தை வைப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் அறிவியல் ரீதியாக பார்க்கும்போதும் அரச மரம் வந்து ஆக்சிஜனை வெளிவிடும். அது வந்து நிறைய ஆக்சிஜன் நம்மளுக்கு வெளிவிடுறதுனால நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். அதனால தான் கர்ப்பமாகலை, ஒரு பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறக்கலை அப்படின்னா நீங்கள் போய் அந்த அரச மரத்தை சுற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சுற்றும் பொழுது ஆக்சிஜன் நிறைய அந்த பொண்ணுக்கு கிடைக்கும், உடலில் இருக்க நோய்கள் தீரும், கர்ப்பப்பை வந்து பலப்படும். அதனால் அப்படி பலமாகறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா குழந்தை பேர் சீக்கிரம் கிடச்சிரும். நோயுற்றவங்களை அந்த அரச மரத்தை சுத்த சொல்லுவாங்க. நோய்வாய்ப்பட்டிருந்தால் அரச மரத்தை சுற்றினா நோய்கள் குணமாகும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மரம் அரச மரம். எங்கே வேணாலும் முளையும், பச்சை பசேல்னு இருக்கும் அந்த அரச மரம். அந்த அரச மரத்தையும் பக்தி மார்க்கத்தையும் எப்படி இணைச்சிருக்காங்க பாருங்கள். இது எந்த காலத்துலேருந்து இருக்குது? புத்தர் காலத்துலேருந்தே இருக்குது. புத்தருக்கு ஞானம் கிடைச்ச மரம் அப்படின் பொழுது அந்த அரச மரம் இருக்கிற இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் உக்காந்தோம்னா நம்மளுக்கு ஆக்சிஜனாவது கிடைக்கும் தானே. அதனால் அந்த போதி மரமான அந்த அரச மரத்தில் நம்ம ஏன் போய் கொஞ்ச நேரம் சுற்றக்கூடாது? ஒரு வாக்கிங் மாதிரி நடக்கலாமே, நடக்கலாம். கொஞ்ச நேரம் உக்காந்துருக்கலாம், கொஞ்ச நேரம் பெரியவங்கெல்லாம் போய் அந்த அரச மரத்துக்கு அடியில் உட்காந்து பேசலாம். இந்த மாதிரி பல வகையில் நன்மை தரக்கூடிய அந்த அரச மரத்தை நம்ம பயன்படுத்தணும் கண்டிப்பாக. போதி மரம் என்ன மரம் நிறைய பேருக்கு தெரியலன்னு தான் இதை உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினச்சேன். போதி மரம்னா அரச மரம். அதை பயன்படுத்துங்க. நம்ம முன்னோர்கள் சொன்னபடி நடந்துக்கோங்க. ஆக்சிஜன் ஃபுல்லாக பெற்று நம்மளுக்கு மறுபடியும் கொரோனா அப்படின்றதே வரவே கூடாது. அந்த அளவுக்கு அரச மரத்தை பயன்படுத்தி நல்லபடியாக வாழுங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.